பழனியில் தைப்பூச திருவிழாவை தொடர்ந்து பாத யாத்திரையாக வந்துள்ள எடப்பாடியை சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் சாமி தரிசனம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் கடந்த மாதம் ஜனவரி 19ஆம் தேதி தைப்பூச திருவிழா துவங்கி ஜனவரி 28ஆம் தேதி நிறைவடைந்தது. தைப்பூசத்தை ஒட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து சாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் தற்போது தைப்பூச திருவிழா நிறைவடைந்துள்ள நிலையில் எடப்பாடியில் இருந்து பாத யாத்திரையாக வழக்கமாக வரும் பர்வத ராஜகுல சமூகத்தை சேர்ந்த பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் பழனியில் குவிந்துள்ளனர். 364வது ஆண்டாக பாத யாத்திரை வரும் எடப்பாடி பக்தர்கள் எடப்பாடியிலிருந்து புறப்பட்டு இன்று பழனி வந்தடைந்தனர். பழனி கோவிலில் இன்று இரவு தங்கி காலை சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பல்லாயிரக்கணக்கான பர்வத ராஜகுல சமூகத்தினர் பழனியில் குவிந்துள்ளனர். ஒரே நாளில் மயில் காவடி, இளநீர் காவடி எடுத்து வந்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் போக்குவரத்தை வேறு வழிகளில் மாற்றிவிட்டனர். மேலும் 15,000 கிலோ அளவிற்கு பஞ்சாமிர்தம் கரைத்து பிரசாதங்களை பகிர்ந்து கொண்டு நாளை மாலை மீண்டும் எடப்பாடிக்கு திரும்பி செல்வார். மேலும் சில பக்தர்கள் பழனி முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் நடைபயணமாக தங்கள் ஊர்களுக்கு செல்வதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். எடப்பாடி பக்தர்கள் வருகையொட்டி கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. எடப்பாடி பக்தர்கள் ஏராளமான பக்தர்கள் பழனியில் குவிந்துள்ளனர்.
வேண்டுகோள், இன்று இரவு மலையில் தங்குவதற்கு டோக்கன் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் பர்மிஷன். அந்த டோக்கன் உள்ளவங்களுக்கு 9 மணிக்கு மேல தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதனால தயவு செய்து பேக்கு இந்த சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு மலைக்கு போக வேண்டாம். நம்ம இடத்துல சுத்தம் பண்ணி கீழே பந்தல் போட்டு கொடுத்துருக்காங்க. இதை கொண்டு வச்சு தங்கிக்கலாம். தயவு செய்து 100க்கு 100 மலையில.